நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே ஒரு இன்றியமையாத செய்தியினை நாம் காண இருக்கின்றோம். 2003ஆம் ஆண்டு UPSC தேர்விலே ஒரு வினா கேட்கப்பட்டிருக்கின்றது. பொருண்மொழி காஞ்சியாவது யாது? அத்துறைக்கண் அமைந்த புறநானூற்று பாடல் இரண்டினை கொண்டு பண்டை தமிழருடைய வாழ்க்கை தத்துவத்தை விளக்கு என்ற ஒரு வினா கேட்கப்பட்டிருக்கிறது. பொருண்மொழி காஞ்சியாவது யாது? இதன் மூலமாக பண்டை தமிழருடைய வாழ்க்கையை நாம் எவ்வாறு, அல்லது பண்டை தமிழருடைய வாழ்க்கை தத்துவத்தை எவ்வாறு நாம் அறிந்து கொள்ளலாம் என்பது வினா. UPSC, TNPSC, TRB போன்ற தேர்வுகளிலே கேட்கப்படுகின்ற வினா. போட்டிக்கு தயாராகின்ற அன்பர்கள் நான் தருகின்ற செய்திகளை கவனமாக கேட்டு குறிப்பெடுத்து தேர்விலே பயன்படுத்தி வாழ்விலே வளம் பெற நான் உங்களை வாழ்த்துகிறேன். இலக்கிய ஆர்வமுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவு பயனுள்ளதாக அமையும். அகத்திணை மொத்தம் 5 என்று சொல்லுவார்கள். அன்பின் ஐந்திணை என்று சொல்லுவார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. புறத்திணைகள் 12 என்று சொல்லுவார்கள். வெட்சி முதல் பாடான் வரையாக இருக்கிற 12 திணைகளை புறத்திணை என்று சொல்லுவார்கள். இந்த 12 திணைகளிலே ஒன்று பொதுவியல் திணை. நன்றாக கவனிக்கும். 12 புறத்திணைகளிலே ஒரு திணை பொதுவியல் திணை. பொதுவியல் திணை என்றால் என்ன என்று சொன்னால், வெட்சி முதல் பாடான் திணை வரை இருக்கிற வெட்சி முதல், முதல் திணை வெட்சி திணை, கடைசி திணை பாடான் திணை. இந்த வெட்சி முதல் பாடான் திணை, திணை என்று சொன்னால் ஒழுக்கம். வெட்சி முதல் பாடான் திணை வரை கூறப்படாத செய்திகளையும் இந்த இவற்றுக்கு பொதுவான செய்திகளையும் தொகுத்து கூறுகின்ற காரணத்தினாலே இந்த திணை பொதுவியல் திணை என வழங்கப்பட்டது. திரும்பவும் சொல்லுகிறேன், பொதுவியல் திணை என்றால் என்ன? புறத்திணைகளில் ஒன்று பொதுவியல் திணை. திணை என்று சொன்னால் ஒழுக்கம். பொதுவியல் திணை என்றால் என்ன என்று சொன்னால், முதல் திணையாகிய வெட்சி முதல், வெட்சி திணை முதல் இறுதி திணையாகிய பாடான் திணை வரை கூறப்படாத செய்திகளையும் இவை அனைத்திற்கும் பொதுவான செய்திகளையும் கூறுகின்ற காரணத்தினாலே இந்த திணைக்கு பொதுவியல் திணை என்று பெயர். இந்த பொதுவியல் திணையிலே ஒரு துறை பொருண்மொழி காஞ்சி. திணை என்று சொன்னால் ஒழுக்கம், துறை என்று சொன்னால் அதனுடைய உட்பிரிவு என்று பொருள். நான் ஏற்கனவே இதை பற்றி விளக்கியிருக்கிறேன். பொருண்மொழி காஞ்சி என்றால் என்ன என்பதை நாம் விளங்கி கொண்டால்தான் இந்த பாடலை, இதற்கு சான்றாக தருகின்ற பாடலை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அதாவது முற்றும் துறந்த முனிவர்கள், முற்றும் துறந்த முனிவர்கள் அல்லது சான்றோர்கள் தாம் கற்று தேர்ந்த நெறியினை மற்றவருக்கு சொல்லுவது பொருண்மொழி காஞ்சி எனப்படும். சமுதாயத்திலே முற்றும் துறந்த முனிவர்கள் அல்லது பெரியவர்கள், சான்றோர்கள் சான்றோர் என்று சொன்னால் நாம் முதிர்ந்தவர்கள் என்று சொல்ல முடியாது. வயதிலேயும் அவர்கள் முதிர்ந்திருக்க வேண்டும், பண்பு நலன்களிலே முதிர்ந்திருக்க வேண்டும், பக்குவம் பெற்றிருக்க வேண்டும். இப்படி பல நிலைகளிலே பக்குவம் பெற்ற அந்த சான்றோர்கள், முற்றும் துறந்த துறவியர்கள் அல்லது முனிவர்கள் தாம் கற்று தேர்ந்த நெறியினை மற்றவருக்கு சொல்லுவதை நாம் பொருண்மொழி காஞ்சி என்று எடுத்துக்கொள்ளலாம். இலக்கணம் கூட இவ்வாறு தான் சொல்லுகிறது. புறப்பொருள் வெண்பா மாலையிலே 271வது நூற்பா இவ்வாறு சொல்லுகிறது. எரிந்திலங்கு சடைமுடி முனிவர் புரிந்து கண்ட பொருண்மொழிந்தன்று என்று இதற்கு இலக்கணம் வகுக்கிறது. இதை இன்னும் எளிமையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், மெய்ப்பொருள் இது என உணர்த்துவது பொருண்மொழி காஞ்சி என அதற்கு உரை தரப்படுகிறது. இந்த புறப்பொருள் வெண்பா மாலைக்கு அந்த இலக்கண நூலிலே உரையாசிரியர் தருகின்ற விளக்கம், மெய்ப்பொருள் இது என உணர்த்துகின்ற காரணத்தினாலே இது பொருண்மொழி காஞ்சி என சொல்லப்பட்டது என விளக்கம் தருகிறார். அதை இன்னும் தெளிவாக இன்றைய நாளிலே இக்காலத்தில் இருக்கிற நம்மவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உயிருக்கு உறுதி அளிக்கின்ற இம்மை மறுமை செய்திகளை கூறுவது பொருண்மொழி காஞ்சி என்று சொல்லலாம். உயிருக்கு உறுதி தரக்கூடிய, வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய அல்லது வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய இம்மை மறுமை, இன்னும் தெளிவாக சொன்னால் இம்மை மறுமைக்குரிய செய்திகளை கூறுவதை நாம் பொருண்மொழி காஞ்சி என்று சொல்லலாம். இதற்கு சான்றாக, இந்த துறையை விளக்குவதற்கு சான்றாக நான் புறநானூற்றில் இருக்கிற 195வது பாடலை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். புறநானூறு 195வது பாடலை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். இந்த பாடலினுடைய ஆசிரியர் நரிவெரு தலையார். சங்க பாடல் ஒவ்வொன்றுக்கும் கீழே திணைத்துறை என கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த 195வது பாடலின் ஆசிரியர் நரிவெரு தலையார் என்பது. இந்த நரிவெரு தலையார் என்ற பெயர் வந்ததற்கு பல்வேறு கதைகளையும் அல்லது காரண காரியங்களையும் அவர்கள் சொல்லுகிறார்கள். நான் அதை உங்கள் முன் வைக்க விரும்பவில்லை. இதனுடைய ஆசிரியர் நரிவெரு தலையார். இவர் இந்த பாடலை எழுதியதற்கான பின்புலம் அங்கே சில நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது, இவர் சேரமான் கருவூர் அரிய ஒள்வாள் கோப்பெருஞ்சேரல் இரும்பொறை என்ற ஒரு அரசனுடைய அமைச்சரவையிலே இவர் அரசவை புலவராக இருந்திருக்கிறார். இவர் அரசவை புலவராக இருந்த பொழுது இந்த அரசருக்கு எதிராக அந்த அவையிலிருந்த சில புலவர்களும் அமைச்சர்களும் அரசனுக்கு எதிராக செயல்பட்டதை இவர் அறிகின்றார். யார்? நரிவெரு தலையார் என்று புலவர் அறிகின்றார். அறிந்த இவர் அந்த அரசனுக்கு எதிராக செயல்பட்ட அல்லது சூழ்ச்சி செய்த அல்லது செயல்பட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்ற அந்த கூட்டத்தினரை பார்த்து அவர்களை கண்டித்து அறிவுரை கூறுவது போல இந்த பாடலை இவர் பாடினார் என்பது பாடலினுடைய பின்புலம் அல்லது பாடலினுடைய பேக்ரவுண்ட், வரலாறு என்று சொல்லலாம். இவர் மிக அழகான ஒரு பாடலை பதிவு செய்திருக்கிறார். இவர் நரிவரு தலையார் எழுதிய இந்த பாடலினுடைய திணை பொதுவியல் திணை. பொதுவியல் திணை என்றால் என்ன என்பது நான் விளக்கினேன். இது துறை பொருண்மொழி காஞ்சி. இவர் ரெண்டு திணையையும் துறையையும் நான் விளக்கியிருக்கிறேன். எந்த ஒரு சங்க பாடலை நாம் எடுத்துக்கொண்டாலும் அது திணை என்றால் என்ன, அது துறை என்றால் என்ன என்பதை விளங்கி கொண்டால்தான் இந்த பாடலுக்கு உள்ளே சென்று நாம் அந்த பாடலை துய்க்க முடியும். இந்த பாடலின் மூலமாக மிக பெரிய ஒரு பண்டை தமிழருடைய வாழ்க்கை தத்துவத்தை ஆசிரியர் நமக்கு முன்வைக்கிறார். வினா கூட நமக்கு கேட்கப்பட்டிருக்கிறது. பொருண்மொழி காஞ்சி துறை வழியாக பண்டை தமிழருடைய வாழ்க்கை தத்துவத்தை விளக்குக என்பது வினா. இங்கே இந்த பாடல் இவ்வாறு தொடங்குகிறது. பல்சான்றீரே பல்சான்றீரே கயன்முள் அன்ன நரை முதிர் திரை கவுள் பயன் இல் மூப்பின் பல்சான்றீரே. இந்த மூன்று அடிகள் அந்த சான்றோர்களை பார்த்து விழிப்பது போல இந்த அடி அமைந்திருக்கிறது. சான்றோன் என்பவர்கள் வயதிலே பெரியவர்களை, மூத்தவர்களை நாம் சாதாரணமாக சான்றோர் என்று சொல்லலாம். ஆனால் இந்த காலமாக இருந்தாலும் சரி, அக்காலத்திலேயும் சரி, வயதிலே மூத்தவராய் இருந்தால் மட்டும் சமுதாயம் அவர்களை சான்றோர் என்று அங்கீகரிக்கவில்லை. வயதிலே மூத்தவராக இருந்தால் மட்டும் அவர் சான்றோராக மாறிவிட முடியாது. வயதிலே மூத்தவராக இருக்க வேண்டும், அவருக்கு நல்ல குணங்கள் அமைந்திருக்க வேண்டும், மன பக்குவம் இருக்க வேண்டும், சமுதாயத்திற்கு அறிவுரை கூறுகின்ற ஒரு தன்மை, ஒரு அறிவு அவருக்கு இருக்க வேண்டும், பிரச்சனைகளை கையாளுகின்ற முறையை அவர் அறிந்திருக்க வேண்டும், மக்களுக்கு அமைதியையும் மன அமைதியையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய செய்திகளை அடிக்கடி அவர் சொல்லுபவராக இருக்க வேண்டும். இத்தகைய சமுதாயத்தில் இருக்கிற அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைக்கின்றவராக இருக்க வேண்டும். இத்தகைய பண்பு நலன் உடையவர்களை மட்டுமே பண்டை தமிழகம் சான்றோர் என்று அழைத்தது. இக்காலத்திலேயும் அப்படிதான். வயதிலே ஒருவர் பெரியவராக இருந்தால் மட்டும் நாம் அவரை சான்றோர் என்று சொல்லிவிட முடியாது. இங்கே பாடலை என்ன அழகாக அவர் நகர்த்தி செல்கிறார் பாருங்கள். பல்சான்றீரே பல்சான்றீரே. அவர் சான்றோர்களை பார்த்து பல பல குணம் கொண்ட அல்லது பல திறன் கொண்ட சான்றோர்களே சான்றோர்களே, கயல் முள் அன்ன. கயல் என்பது மீனிலே ஒரு வகை, மீனிலே ஒரு வகை. கயல் என்பது மீனை குறிக்கும். மீனிலே ஒரு வகை, மீனிலே பல வகைகள் உண்டு. அந்த மீனிலே ஒரு வகை கயல் என்ற மீன். இந்த கயல் பெண்கள், நம்முடைய பெண் பிள்ளைகளுக்கு கூட கயல் விழி என்று பெயர் வைப்பார்கள். அந்த மீன் போல சில பெண்களுக்கு கண் அழகாக, சில பிள்ளைகளுக்கு அழகாக அந்த கண் இருப்பதை பார்த்து இந்த பெயரை வைப்பார்கள். கயல்விழி என்று பெயர் வைப்பது உண்டு. பெண் பிள்ளைகளுக்கு, நம் வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு இந்த பெயர் சூட்டுவது உண்டு. ஏனென்று சொன்னால் மீனை போன்ற மீன் துள்ளும், அப்படி துள்ளுகின்ற பார்வையுடைய அல்லது துள்ளுகின்ற துள்ளி குதிக்கின்ற பார்வை பெண்களுக்கு இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே குழந்தைகளுக்கு பெயர் வைக்கின்ற பொழுது கயல்விழி என்று பெயர் வைப்பார்கள். இங்கே ஆசிரியருடைய அந்த நுணுக்கத்தை பாருங்கள். அந்த நரிவரு தலையார் எவ்வளவு உன்னிப்பாக சமுதாயத்தை கவனித்திருக்கிறார் பாருங்கள். கயன் முள் அன்ன நரை. அந்த கயல் என்று சொன்னால் மீன், மீனுடைய முள் வெண்மையாக இருக்கும். அந்த மீனுடைய நாம் உண்ணுகின்ற பொழுது அந்த சதை பகுதியை உண்டுவிட்ட பிறகு அந்த முள்ளை நாம் தூக்கி எறிவது உண்டு. அந்த மீனுடைய முள் வெண்மையாக இருக்கும். மீனினுடைய முள்ளை போன்று வெண்மையாக நரையை பெற்றிருக்கின்ற சான்றோர்களே. அப்படியானால் அந்த சான்றோருடைய நரைக்கு, இந்த நரை இருக்கிறதுல இந்த நரைக்கு ஆசிரியர் தருகின்ற அந்த ஓமையை பாருங்கள். மீனினுடைய முள் போன்று தலை நரைத்திருக்கிறது. அழகாக சொல்கிறார் பாருங்கள், கயன் முள் அன்ன நரை. அப்படியானால் அந்த காலத்து சான்றோருடைய அல்லது இக்காலத்தில் நம்முடைய பெரியவர்களுடைய தலை கூட நரைத்திருக்கிறது. அந்த நரை முடியை எதற்கு ஓமையாக ஒப்புமையாக சொல்லுகிறார்? மீனினுடைய முள்ளுக்கு. மீனுடைய முள் வெண்மையாக இருப்பது போல நரைத்த தலைமுடியை கொண்டிருக்கின்ற சான்றோர்களே. கயன் முள் அன்ன நரை. அடுத்து பாருங்க, முதிர் திரை கவுள். கவுள் என்று சொன்னால் கன்னம், திரை என்று சொன்னால் சுருக்கம். உங்களுடைய வயது முதிர்ச்சியின் காரணமாக கன்னங்களிலே சுருக்கம் விழுகிறது. இது வயது மூப்பின் காரணமாக நம்மவை அனைவருக்குமே ஏற்படுகின்ற சில அங்க அடையாளங்கள். முதலிலே தலை நரைக்கும், அதன் பிறகு அந்த தோளிலே சுருக்கம். அறிவியல் பிரகாரம் சொல்லுவார்கள், நம்முடைய உடலிலே அதிகமாக இருப்பது இரத்தமும் நீரும். வயதாக வயதாக இந்த இரத்தமும் நீரும் சுண்டத் தொடங்கும். சுண்டுதல் என்று சொன்னால் சுருங்குதல். நாம் அதாவது சுறுசுறுப்போடு விறுவிறுப்போடு இயங்குவதற்கு காரணம் நம் உடம்பில் இருக்கிற இரத்தமும் நீரும் காரணம் என்று சொல்லுவார்கள். அறிவியல் அடிப்படையிலே இலக்கியங்களே பல இடங்களிலே சுட்டி காட்டுகிறது. வயதாக வயதாக நம் உடம்பில் இருக்கிற அந்த இரத்தமும் நீரும் சுண்டும். சுண்டுதல் என்று சொன்னால் குறைதல். இந்த இரத்தமும் நீரும் சுண்ட சுண்ட நம்முடைய தோலானது வற்றத் தொடங்கும். தோல் வற்றத் தொடங்கும். அதனால்தான் வயதானவருடைய தோள்களை நாம் அப்படி தொட்டு பார்க்கின்ற பொழுது ஒரு சொரசரப்பு, ஒரு மொரமொரப்பு இருப்பதை காணலாம். காரணம், இளமையான வயதிலே இருக்கின்றவருடைய தோலானது மென்மையாக இருப்பதற்கு காரணம் அதிக இரத்த ஓட்டமும் நீரும். இந்த வயதாக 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 நாம் அப்படியே படிப்படியாக அந்த வயது முதிர்ந்தவருடைய தோலை நாம் பார்க்கின்ற பொழுது, நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற வயது முதிர்ந்த பெற்றோர்களை நாம் தோலை தொட்டு பார்க்கின்ற பொழுது அந்த மொரமொரப்பு, அந்த சொரசொரப்பு இருப்பதை காணலாம். ஏனென்று சொன்னால் அவருடைய உடம்பிலே இரத்தமும் நீரும் முழுமையாக சுண்டி இருக்கும், குறைந்திருக்கும். இது அழகா எவ்வளவு உன்னிப்பா அந்த வாழ்க்கையை இந்த புலவர் கவனித்திருக்கிறான் பாருங்கள். கயன்முள் அன்ன நரை முதிர் திரை கவுள், ரத்தமும் நீரும் சுண்டிவிட்ட காரணத்தினாலே உங்களுடைய கன்னங்களில் இருக்கிற அந்த தோள்களிலே சுருக்கம் விழுந்திருக்கிறது. இப்படி தலை நரைத்து தோல் சுருங்கி காலத்தை கழித்து விட்ட, எப்படி பாருங்க, பயன் இல் மூப்பின், பயனில்லாமல் வாழ்க்கையை கழித்துவிட்ட சான்றோர்களே. ஒரு கோடு போடுறார் பாருங்க. அப்போ அனைத்து சான்றோர்களுக்கும் இந்த ஆசிரியர் தன்னுடைய கருத்தை முன்வைக்கவில்லை. வாழ்க்கையிலே சமுதாயத்திலே நாம் யாரை குறை சொல்லவில்லை. பல பல சமுதாயத்திலே பல பெரியவர்கள் பொறுப்போடு நடந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் பல குடும்பங்களிலே சமுதாயத்திலே பல பெரியவர்கள் பொறுப்பற்ற வாழ்க்கை நடந்து கொண்டிருப்பதை ஆசிரியர் இந்த இடத்திலே சுட்டி காட்டுகிறார். வயசாகி போச்சு இல்லையா? ஆனால் வாழ்க்கை அவர் என்ன சாதித்தார் என்று சொன்னால் விடை அவர்தான் சொல்ல வேண்டும். வாழ்க்கை முழுவதையும் பயனில்லாமல் கழித்துவிட்ட பயன் இல் மூப்பின் பல் சான்றீரே. என்ன அழகா சொல்றார் பாருங்க. பல் சான்றீரே, பல் சான்றீரே, பல குணங்கள் கொண்ட சான்றோர்களே, கயன் முள் அன்ன, மீனினுடைய முல்லை போன்று நரைத்த முடியை கொண்டவர்களே, உங்களுடைய முதுமை காரணமாக உங்களுடைய உடம்பில் இருக்கிற ரத்தமும் நீரும் சுண்டிவிட்ட காரணத்தினாலே தோல் வறட்சியாகி, சொல்றார் பாருங்க, தோள்களிலே கன்னங்களிலே இருக்கிற தோலானது அல்லது கன்னங்கள் சுருங்கிவிட்ட சூழ்நிலையிலே பயன் இல் மூப்பின், பயன் இல்லாமலேயே அந்த முதுமை பருவத்தை அடைந்துவிட்ட சான்றோர்களே, கணிச்சி கூர்ம்படை. அடுத்த லைன் பாருங்க. கணிச்சி என்பது ஒரு ஆயுதத்தை குறிக்கும், மழு என்ற ஒரு ஆயுதம். இந்த ஆயுதத்தை கையிலே கொண்டிருப்பவன் யமன், யம தர்மராஜா என்று நாம் சொல்லுவோம். இவன் எருமை மாட்டின் மேல் ஏறிக்கொண்டு பாச கயிற்றை கையிலே ஏந்தி கொண்டு கடைசி காலங்களிலே மனிதர்களை பிடித்து செல்வான் என்பது ஒரு மரபு. அதை இங்கு ஆசிரியர் பயன்படுத்துகிறார் பாருங்கள். கணிச்சி கூர்ம்படை, கணிச்சி என்ற மழு என்ற ஆயுதத்தை கையிலே எடுத்துக்கொண்டு கடுந்திரல் ஒருவன், மிக வலிமை வாய்ந்த, திரள் என்று சொன்னால் வலிமை, வலிமை வாய்ந்த ஒருவன். அப்படியானால் அந்த மழு என்ற ஆயுதம் யாருக்குரியது என்று சொன்னால் யமனுக்கு மட்டுமே உரியது. அந்த யமனானவன் அந்த கையிலே மழு என்ற ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு வலிமை வாய்ந்த அந்த யமன் உங்களை பிணிக்குங்காலை, உங்களை பிடிக்க வரும்போது, பிணித்தல் என்று சொன்னால் பிடித்தல், உங்களை பிணிக்க வரும்பொழுது இறங்குவீர் மாதோ. நீ இறங்குதல் என்று சொன்னால் அந்த இடத்திலே வருந்துதல், துன்பமடைதல். ஐயோ, நம்முடைய காலத்தை, இவ்வளவு காலத்தை நாம் ஒன்றும் செய்யாமல் கழித்து விட்டோமே, நாம் யாருக்கும் நன்மை செய்யவில்லையே, நம் குடும்பத்துக்கு நன்மை செய்யவில்லையே, பிள்ளைகளுக்கு நாம் எதையும் செய்யவில்லையே என்ற பலவிதமான ஏக்கங்கள் அந்த வயதான காலத்திலே பெரியவர்களுக்கு தோன்றுவது இயல்பு. அவர் சொல்றார் பாருங்க, கணிச்சி கூறும்படை கடுந்தில ஒருவன் பிணிக்குங்காலை இறங்குவீர் மால்.
மாதோ என்பது அசைச்சொல், அதற்கு பொருள் கிடையாது. அந்த யமனானவன் மழு என்ற ஆயுதத்தை கையிலே ஏந்தி கொண்டு உங்களை பிடிக்க வருகின்ற பொழுது நீங்கள் கடைசி நேரத்திலே எதையும் நாம் செய்யவில்லையே, சமுதாயத்துக்கு எதையும் செய்யவில்லையே என்று ஏங்குவதற்கு அல்லது நீங்கள் வீங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க. சொல்றார் பாருங்க அந்த நரிவருத்தலையார், நல்லது செய்தல் ஆற்றீர் ஆயினும். சமுதாயத்திலே ஒரு மனிதன் முடிந்தவரை நல்லது செய்ய வேண்டும். கடவுள் நம்மை படைத்ததே அதற்காகத்தான். நம்மால் இயன்றவரை நாம் நல்லது செய்ய வேண்டும். நல்லது செய்தல் ஆற்றீராயினும், நல்லது செய்யணும். ஒருவேளை உங்களால் முடியலன்னு வச்சு நல்லது செய்ய உங்களால் முடியவில்லை, நன்மையான காரியங்களை உங்களால் செய்ய முடியவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது செய்தல் ஓம்புமின். அல்லது என்று சொன்னால் தீமை, நல்லது என்றால் நமக்கு தெரியும், அல்லது என்று சொன்னால் தீமை. மற்றவர்களுக்கு தீமையான காரியங்களையாவது செய்யாமல் இருங்கள். ஓம்புமின் என்று சொன்னால் தவிருங்கள் என்று பொருள். நன்மை செய்ய வேண்டும், முடிந்தவரை நன்மை செய்ய வேண்டும். உங்களால் முடியல, காலத்தையே கழித்து விட்டீர்கள், கடைசி காலம் வந்துவிட்டது, யமன் வரப்போறான், முதுமை பருவம், தலை முடியெல்லாம் நரைத்து விட்டது, தோல் சுருங்கி விட்டது, கன்னங்கள் வற்றி விட்டது இல்லையா? இந்த சூழ்நிலையிலே யமன் பிடிக்க வருகின்ற அந்த உங்களை பிணிக்க வருகின்ற அந்த காலகட்டத்திலே நாம் எதையுமே செய்யவில்லையே என்று நீங்கள் வருந்த வேண்டாம் இல்லைங்களா? நல்லது செய்ய வேண்டும். உங்களால் நல்லது செய்ய முடியாவிட்டால் தீமையாவது செய்யாதிருங்கள். அதுதான் எல்லாரும் உவப்பது. இந்த செய்திதான் அனைவருக்கும் சமுதாயத்திலே மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி. உவத்தல் என்று சொன்னால் மகிழ்ச்சி. அன்றியும் அது மட்டுமல்ல, நல்லாற்று படுவோம் நெறியுமார் அதுவே. ஆறு என்று சொன்னால் வழிப்படுத்துதல். ஆற்றுப்படை நூல்கள் கூட நம் இலக்கியத்திலே உண்டு. ஆற்றுப்படை என்று சொன்னால் வழிப்படுத்துதல். இங்கு ஆறு என்று சொன்னால் இந்த இடத்துல வழி. அன்றியும் நல்லாற்று படுவும், நல்ல நெறியா, நல்ல நெறிக்குரிய வழியும் இதுதான். சமுதாயத்திலே ஒரு நல்ல வழி என்று சொன்னால் இதுதான். நல்லாற்று படுவும் நெறியுமார் அதுவே என்று ஆசிரியர் நெற்றியில் அடித்தார் போல, நறுக்கு தெரித்தார் போல பண்டை தமிழுடைய வாழ்வியல் தத்துவத்தை இந்த பாடலிலே புதைத்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் மிகையாகாது. என்ன சொல்லுகிறார் பாருங்கள். அதை கருத்தை மட்டும் நான் உங்கள் முன்னே வைக்கிறேன். சான்றோர்களே, சான்றோர்களே, கயல் மீனை போன்ற மீனினுடைய அந்த முள்ளை போன்ற நரைத்த தலைமுடியை கொண்டிருக்கின்ற சான்றோர்களே, உங்களுடைய வயது முதிர்வின் காரணமாக உங்களுடைய தோல் வற்றிவிட்டது, கன்னங்கள் ஒட்டிவிட்டது, கன்னங்களிலே சுருக்கம் வந்துவிட்டது. வாழ்க்கை முழுவதும் பயனில்லாமல், பயன் இல் மூப்பின், பயனில்லாமலே உங்களுடைய காலத்தை கழித்துவிட்டு கடைசி நிலைக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். கணிச்சி கூர்ம்படை மழு என்ற ஆயுதத்தை ஏந்தி கொண்டு யமன் என்பவன் பாச கயிற்றாலே உங்களை பிணிக்க வருகின்ற பொழுது நாம் ஒன்றுமே செய்யவில்லையே, சமுதாயத்துக்கும் செய்யவில்லை, குடும்பத்துக்கும் செய்யவில்லை, பிள்ளைகளுக்கும் செய்யவில்லை என்ற ஏக்கம், ஒரு தாக்கம் உங்களுக்கு வருவதுண்டு. அந்த நேரத்திலே நீங்கள் வருந்துவீர்கள். பரவாயில்லை, பரவாயில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அடுத்து சொல்றாரு பாருங்க, நல்லது செய்தல். இந்த இரண்டு அடிகள் பல முறை பல தேர்வுகளிலே, போட்டித் தேர்வுகளிலே மேற்கோளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நல்லது செய்தல் ஆற்றீர் ஆயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். அதுதான் ரொம்ப என்ன அற்புதமான வரி பாருங்க. மனிதன் ஒருவன் நல்லதுதான் செய்ய வேண்டும், ஆனால் நல்லது உங்களால் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் மற்றவனுக்கு தீமை செய்யாது இருப்பான். எவ்வளவு அற்புதமான கருத்து பாருங்க. இதுதான் பண்டை தமிழருடைய வாழ்க்கை. பண்டை தமிழருடைய வாழ்வியல் மட்டுமல்ல, இக்காலத்திலே வாழ்கின்ற நம்முடைய வாழ்க்கைக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை தத்துவத்தை இந்த பாடல் தருகிறது. நாம் நம்மால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். நம்மால் நன்மை செய்ய முடியவில்லை என்று சொன்னார், நன்மை செய்ய நமக்கு மனம் வரவில்லை என்று சொன்னால், மற்றவர்களுக்கு தீமை செய்யாவது, மற்றவருடைய வாழ்க்கையை கெடுக்காமலாவது இருக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். மிக அற்புதமான சிந்தனையை ஆசிரியர் இங்கே தந்திருக்கிறார். இந்த கருத்தை நாம் உள்வாங்கி வாழ்க்கையிலே பயன்படுத்த முயற்சி செய்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று சொன்னால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மற்றொரு சிந்தனையோடு மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.